யாஜின்னு கேட்டாரு ஜியாஜி சொன்ன நீ பறையுமா தான் நீ பறையுமா தான் என்ன பன்னீர் என்ன பெருசா நினைச்சிக்காத பன்னீர் என்ன பெருசா நினைச்சிக்காத இன்னைக்கு ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொன்னது நீங்க எப்படி பொது வீதியில நடக்காதீங்களோ பொது குளத்துல நடக்காதீங்களோ அது போல சொல்லாடலாம் அந்த வார்த்தை நீங்க வந்து பொது தொகுதி கேட்காதீங்க அப்படிங்கிறது இது ஏன் செவல்ல நியூ செல்ல ரெக்கார்ட் செய்யறது யார் சொன்னார்கள் என்று சொன்னாலும் சரியானதா அது கலைஞர்னு சொன்னாரு நாங்க என்ன உங்கள மாதிரி ஆட்கள் அதாவது இந்த தாழ்த்தப்பட்ட ஆட்களா தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா பிறகு ஏழு எட்டு தாதி திராவிட சமூகாயதி தாங்கூர் ஹைコート जज ஆக இருந்தarlar அந்த திராவிட இயக்க போட்ட பிச்சை அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை அதை வெயிட் போரான மாநிலங்கள் செய்யுங்கள் அந்த ஆனால் அம்பத்தம் கடை முடிவற்ற கடையே ஐம்பத்தன் கடை முடிவற்ற கடையே தொழில் ரீதியாக போயிருக்கோம் ஆனால் தமிழ்நாடு பூரா ரெடியாக இருக்கோம்னு அந்த ஜியோவை வச்சு தான் உங்களுக்கு ஜியோ கொடுத்து விட்ருக்காங்க ரெண்டு ஜிஓவும் நாங்கள் போட்ட ஜிவோ கலைஞர் போட்ட ஜிவோ அந்த ஜியோ இன்னைக்கு தமிழ்நாடு பூரா டிசி வாங்குறோம்னா அதுக்கு அடிப்படை காரணம் இதுதான் இப்ப ஓபிசி வந்து பாபா சொன்னாரு வாங்கிடலாம் வாங்கிட்டா சந்தோஷம் அரசியல் வரும் போகும் அது அரசியல் நிரந்தரம் இல்ல ஆனால் இந்த சமுதாயத்துக்கு எதையாவது செய்ய தைரியமா செய்யணும்னா நானும் அண்ணன் நேரு மந்திரியா வந்தா மட்டும் தான் செய்ய முடியும் வேற யாரும் தைரியமா செய்ய மாட்டாங்க